வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன சமையல்னா வாழைத்தண்டை வச்சு ஒரு பிரியாணி. பாருங்கள், நார் இல்லாமல் எடுத்துக்கணும். வாழைத்தண்டை நல்லா தனித்தனியாக அப்படி எடுத்துக்கிட்டு நார் இல்லாமல் உப்பு தண்ணியில் போட்டு அரிஞ்சு போடுங்க. அப்போ தான் கருக்காது. நம்ம எப்போ எடுத்தாலும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வெள்ளையாக தெரியும். அதனால் இவ்வளோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு பாதாம் ஒரு 10 பாதாம், 10 முந்திரி, பட்டை, கல்பாச்சி, 2 கிராம்பு, ஏலக்காய், இது வந்து தாளிக்கையில் சேர்த்துக்குவோம். இதெல்லாம் நம்ம மிக்சியில் பவுடராக அடிச்சுக்குவோம். நம்மளே ஒரு பிரியாணி பவுட்ரு தயார் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா ட்ரையாக அடிச்சுக்குவோம். இதை தாளிக்கையில் பிச்சு சேர்த்துக்கலாம். நம்ம சின்ன குக்கரில் தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு அடித்து வச்சுருக்கேன், ஒரு தக்காளி தான், 4 பச்சை மிளகாய், இது போதும். இப்போ நெய் கொஞ்சம் விட்டுக்குவோம். நெய்யோட கொஞ்சம் கடலை நெய் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, போதும். காஞ்சோடனே பிரியாணி இலை கொஞ்சம் லவங்கம் இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்குவோம். தாளிச்சுக்கிட்டு வெங்காயம் நீள வாக்கில் அரிஞ்சு வச்ச வெங்காயம், தக்காளி நீள வாக்கில் அரிஞ்சு வச்ச பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்குவோம். நல்லா அந்த கிண்டுற கரண்டிலே மசிச்சு விட்டு நல்லா வதக்கிக்குங்க. கரண்டியை வச்சு நல்லா நசுக்கி விட்டு அப்படியே வதக்கிக்குவோம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா கிண்டிக்கணும். ஏன்னா இஞ்சி பூண்டு போட்ட உடனே கொஞ்சம் கீழே பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா கொஞ்சம் தாராளமாக நெய்யும் எண்ணெயும் இருந்துச்சுன்னா பிடிக்காது. நல்லா வதக்கிக்குங்க. வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்காண்டி 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் காரத்துக்கு தகுந்த மாதிரி, இது காரம் கம்மியாக இருக்குது, அதனால் ஒரு ஸ்பூன் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், சேர்த்துக்குங்க. இந்த சமயத்தில் நான் ஒன்று சொல்கிற விரும்புகிறேன். என்னென்னா, இந்த பொடியை வந்து நான் மசாலா பொடியை வந்து நம்ம தயாரித்தோம் இல்லையா, பிரியாணி மசாலா பொடி, அதை வந்து நான் இப்போயே ஆக்ட் பண்ணேன். ஆனால் நீங்கள் பண்ணாதீங்க. அது மாதிரி அரிசி போட்டு தண்ணி வந்தோடனே அப்போ போட்டு, தண்ணி ஊற்றினோடனே அப்போ போட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டிலேயே பறித்த புதினா இலையை போட்டேன். மல்லித்தழை என்கிட்ட இல்லை, உங்கள்கிட்ட இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஏன் மசாலாவை வந்து இப்போ போட வேண்டாம்னு சொல்கிறேன்னா, கொஞ்சம் அடி பிடிக்குது பாருங்கள், கிண்டையிலே உங்களுக்கு தெரியும். அதனால தான் நீங்கள் தண்ணி அரிசி போட்டு கலந்தோடனே போட சொன்னேன். இப்போ மசாலா கொஞ்சம் எல்லாம் பச்சை வாசம் போனதுக்கு பிறகு நம்ம அரிஞ்சு வச்ச வாழைத்தண்டு சேர்த்துக்கணும். இந்த பவுடரை வந்து நீங்கள் இப்போ அரை கப் தயிர் விட்டுட்டு கூட நீங்கள் பவுடரை சேர்த்துக்கலாம். இன்னும் எண்ணெயை இதே விட்டால் தான் அடி பிடிக்காது. கடைசியாக கூட நீங்கள் பவுடரை சேர்த்துக்குங்க. ஃபஸ்ட்டில் சேர்க்க வேண்டாம். தாளிச்சிட்டு வாழைத்தண்டெல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு தயிர் விட்டதுக்கு பிறகு பவுடரை சேர்த்துக்கலாம். புதுசாக செய்கிற நீங்களாக இருந்தால் அது மாதிரி செய்யலாம். வாழைத்தண்டு வந்து சட்டுன்னு இது பண்ணிடும், வெந்துடும். இப்போ இது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம ஊற வச்ச பொன்னி அரிசி 1 கப் அதை சேர்த்துக்கணும். இந்த பட்டை பாதாம் முந்திரியெல்லாம் நம்ம அரைச்சி போட்டு சேர்க்குறதுனால நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் அந்த பிரியாணி. அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. எண்ணெய் ஆயிலையும் நெய்யையும் கொஞ்சம் நல்லா விட்டிங்கன்னா அடி பிடிக்காது. வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கி நீங்கள் வாழைத்தண்டு போட்டதுக்கு பிறகு கூட நம்ம பவுடரை சேர்த்துக்கலாம். தயிர் போட்டோம்னா சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே போட்டேன், நீங்கள் வந்து அப்படி சேர்த்துக்குங்க. இப்போ 1 கப்புக்கு 2 கப் தண்ணி விடுவோம். 1 கப்புக்கு 2 கப் தண்ணி விடணும். 1 கப் அரிசி சேர்த்துருக்கோம். இப்போ தண்ணி விட்டதுக்கு பிறகு நீங்கள் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. நீங்கள் சீரக சம்பா, பிரியாணி அரிசி இதெல்லாம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அது இல்லை, இது நல்லா நல்லா நீள நீளமாக இருக்கும் இந்த அரிசி. நல்லா இது வந்து செல்வி ஃப்ரெண்டு பொன்னி, அதனால் நல்லா இருக்குமேன்ட்டு இதே போட்டுட்டேன் நான். இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணலாம். 1 ஸ்பூன் சோம்புத்தூள். நம்ம தாளிக்கையிலையும் சோம்பு சேர்க்கலை, அதனால் 1 ஸ்பூன் கடைசியாக சேர்த்துக்குவோம். நல்லா வாசத்தை கொடுக்கும், செரிமானமும் கொடுக்கும். இதே கரெக்ட் அளவு தண்ணியை விட்டு நம்ம தம் கட்டியும் வைக்கலாம், குக்கர்லேயும் வைக்கலாம், எப்படி வேணாலும் வைக்கலாம். குக்கர் இல்லாதவங்க சட்டியில் வச்சிங்கனாவே எனக்கு சரியாக வந்துடும். இதை க்ளோஸ் பண்ணிடுவோம். 2 விசில் வந்தோடனே நிப்பாட்டி அப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள், மணக்க மணக்க நம்ம வாழைத்தண்டு பிரியாணி ரெடி. இறக்கி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஆவி பறக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக புதிரிய நம்மளுக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ செமையாக இருக்குது. அப்படியே தட்டில் எடுத்து வச்சு உதிரி உதிரியாக சாதமும் இருக்குது. இந்த வாழைத்தண்டு வந்து நம்மளுக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. சும்மா கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி பிரியாணி மாதிரி பண்ணி கொடுத்தா செமையாக சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோ ருசியானது கூட. வாழைத்தண்டே தெரியாதுங்க அதில் வெந்தது கூட. அவ்வளோ செமையாக இருக்குது பாருங்கள். உதிரி உதிரியாக சாதமும் உதிரி உதிரியாக இருக்குது. நான் செஞ்சது மாதிரியே ஒரு வாழைத்தண்டை வந்து அவ்வளோதான் பிரியாணியெல்லாம் செய்ய மாட்டாங்க. கூட்டு, பொரியல், அப்புறம் வந்து ஜூஸு இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருக்கோம். பிரியாணி அவ்வளோதான் செய்ய மாட்டாங்க. கட்டாயம் நீங்கள் இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். சில பேர் தான் செய்வாங்க. செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக செமையாக உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள் சாதம். அவ்வளோ செமையாக இருக்கும். நன்றிங்க.
அமுதமுகில் சமையல். இன்றைய மதிய சாப்பாடு என்னென்னு பார்ப்போமா? சுட சுட சாதம், கேரட் மட்டும் போட்டு பருப்போட வச்ச சாம்பார். செமையாக இருக்குங்க அது. ஒரு வேறு எதுவுமே போடலை. கூட்டு என்ன பார்ப்போமா? வாழைத்தண்டு பொரியல், அப்புறம் தக்காளி ஊறுகாய், அப்புறம் இது என்னென்னு பார்க்குறீங்களா? இது வந்து valai thandu biryani. செமையாக இருக்குங்க. நம்ம வீடியோவில் போடுவேன், பாருங்கள். கண்டிப்பாக பார்த்து செஞ்சு கொடுங்க.